தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம். இது ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2025. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme mobiles EMI திருவிழா, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் Sri Vasavi Thanga Maligai. Shelter partner TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம கேட்டு தெரிஞ்சுப்போம். பஞ்சநாதன் சார், உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மிதுன ராசிக்கு பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம்?
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் EMI திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். 82 ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். TannyShelters, Coimbatore. Contact 8754023949.
2025 இந்த மிதுன ராசியுடைய இயல்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இயல்பை ஒட்டியே இந்த ஆண்டு அமையிறது. எதுலையுமே ஒரு இரட்டைத்தன்மை உண்டு மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டா. அடுத்தவர்களை வந்து ஒரு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு தனியா இருக்கும்போது நல்ல திறமசாலியா இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில வளர்ந்து வர முடியாது. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் கிடைச்சா அப்புறம் கூட ஒரு சப்போர்ட்டுக்கு நீ நல்ல நாலேஜபிளா இருக்கடா, உன்னால முடியும்டான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா இவங்க ரொம்ப புகழோடையும் ரொம்ப செயலாக்கத்தோடையும் வருவாங்க. மிதுன ராசிக்காரங்களை தட்டி கொடுத்து கொண்டு வரணும். இப்ப இந்த ஆண்டு நீங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உபயராசி மிதுன ராசி. அந்த உபயராசிபதியான அந்த புதன் பகவான் அவரும் போய் உபயராசியில போய் உட்கார போறாரு 1ஆம் தேதி தனுசுல. அப்படி உட்கார்ந்துதான் இந்த வருஷம் பிறக்கிறது. ஸோ ஆண்டு முழுவதுமே பிறரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனா தொழில்துறையில ஒரு பெரிய பிரகாசத்தை கொண்டு வந்து கொடுக்க போறது. என்ன விதமான பிரகாசம் இது? ஏன் பிரகாசம்ங்கிற வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, இந்த புதன் சூரியனோட சேர்றார். ஒரு ப்ரூஃப் கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா நம்ம, அதனால சொல்றேன் சூரியனோட சேர்றார். அப்போ அங்க வந்து அவருக்கு ஒரு பிரகாசம் கிடைச்சிடுறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவர் வந்து ஃபாரின் தொடர்புடைய பிசினஸ் பண்றதுக்கு உதவி செய்ய போறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல போய் இந்த புதன் உட்காரும்போது ஃபாரின் தொடர்புடைய ஒரு பிசினஸ் கூடிய தொடர்பு வந்துடும். ஃபாரின்ல போய் படிச்சுட்டு இருக்காங்க, நம்ம குழந்தைகள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் ஒரு ஹையர் எஜுகேஷன் பர்சியூ பண்றதுக்கெல்லாம் ரொம்ப உதவி செய்ய போறோம். அப்ப இந்த புதன் பகவானுடைய அனுக்கிரகம் ஃபாரின்ல படிக்கிறதுக்கு, ஃபாரின்ல பிசினஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஹெல்ப் பண்ணிடுறது. ரெண்டாவது ஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமா உட்கார்ந்துட்டு இருக்கார். வாயை கட்டணும், முக்கியமான விஷயம் இது. எந்த காரணம் கொண்டும் பிறரை நெகட்டிவா பேசுறதோ பிறரை விமர்சனம் செய்வதோ இந்த காலகட்டத்துல கூடாது, ஃபேமிலியில கூட. அப்ப அதனால பகைவர்கள் உருவாவார்கள். உங்க குடும்பத்துல கூட பகைவர்கள் வராங்கன்னா கவனமா இருக்கணுமா இல்லையா? நிறைய பொருளாதார லாபம் வரும், ஆனால் பேச்சால் பிரச்சனையும் வரும். பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி சூரிய பகவான் 7ல ஒவ்வொரு வருஷமும் அப்படித்தான் உட்காருவார். அப்போ இவாளுக்கு இந்த வருஷம் சூரியன் 7ல உட்கார்றாரு. முதல்ல குரு பகவான் 12ல போய் உட்கார்ந்திருக்காரு வக்கரத்துல. அப்ப என்ன ஆகும்னா, குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையில சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பொருளாதார ரீதியா செலவு வரும். அப்படி செலவுகள் வந்து இவங்க செய்துட்டாங்கனாலே அந்த குடும்பத்துல பெரிய பிரச்சனைகள் உறவுகள்ல கணவன் மனைவி இடையில வராது. பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் சனியோடு சேர்றார். அப்ப இந்த ஆண்டு கல்யாண விஷயம் கூடி வரப்போறது இந்த குடும்பத்துக்கு. மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்துல அவர்களுக்கும் அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கல்யாண செய்தி வருது, அதுக்குரிய ஏற்பாடுகள், அதுக்குரிய குதூகலம் இந்த குடும்பத்துல இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மகளா இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அந்த யோகம் இந்த ஆண்டு உட்கார்ந்துருக்கு. ஃபாரின் போற யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த அமைப்பு இருக்கு. கேது பகவான் வருட ஆரம்பத்துல 4ல உட்கார்ந்துருக்காரு. அப்ப கேது பலருக்கு வந்து இந்த திருமணத்துல டைவர்ஸ் பண்ணலாங்கிற எண்ணம் ஓடின்னு இருக்கும். டைவர்ஸ் பண்ண மாட்டாங்க. 4ல கேது ஒரு பாவக்கிரகம் உட்கார்ந்துருக்கு, ஈஸியா டைவர்ஸ் பண்ணி வந்துட முடியாது. அப்படி வாழ பாதுகாக்கும். வீட்டுல வந்து ஒரு வாஸ்து தோஷம் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், ஒரு பிள்ளையாரை உட்காத்தி வைக்கணும். உள்ள நுழையும் போதே வரவா பார்வைக்கு பிள்ளையார் இருக்கிறப்ப உட்காத்தி வச்சுட்டா அந்த வாஸ்து தோஷம் விலகும். அம்மாவுடைய ஹெல்த்ல ஃபர்ஸ்ட் ஆஃப்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும். உலகத்துல தாயை விட உயர்ந்த உறவு வேற என்ன இருக்கு? அந்த அம்மாவுடைய உடல் நலத்துக்கு கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்தணும். அதே மாதிரி இவாளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி தான் இவாளுக்கு பாக்கியாதிபதியும். சில தடைகள் இருந்தாலும், தொழில் ரீதியாக தடைகள் இருந்தாலும் பெரிய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு செல்வாங்க. 10ல பாவி வேணும் ஒருத்தருக்கு இருக்கார், ராகு பகவான் இருக்கார். அதனால தொழில ஒரு பெரிய வெற்றி வரப்போறது, போராடி ஜெயிப்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் இருக்கு. நிறைய செலவாகும், சுப செலவுகள் ஆகும். ராசிக்கு அப்படி குரு வந்த பிறகு நிறைய பேருக்கு அமெரிக்காவுக்கு போறதுக்கு விசா கிடைக்கும். மிதுன ராசிக்கு வந்த பிறகு ஷேர் மார்க்கெட்ல ஜொலிப்பாங்க. அந்த யோகமெல்லாம் இந்த வருஷம் அவளுக்கு வரப்போறது. அப்போ மிதுன ராசிக்கு இன்னும் பலன்களை சொல்லிட்டே போகலாம். மிகச்சிறந்த ராசியாக மிதுன ராசி இந்த ஆண்டுடைய மிகச்சிறந்த ராசிகள்ல மிதுன ராசியும் ஒரு ராசியா இருக்கு.
அதாவது முதல் 6 மாதங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா அடுத்த 6 மாதத்துல வந்து அற்புதமான பல யோகங்கள் கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது மேடம். நீங்க சொல்லுங்க, மிதுன ராசியை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், தொழில் அதெல்லாம் எப்படி அமையும்? பொதுவாகவே மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பொருளாதார நிலையை அவங்க வந்து சந்திப்பாங்க?
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க.
ம்.
இந்த வருட பிறப்பே புதன்ல தான் ஆரம்பிக்குது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் தான் அதிபதி.
ஓகே.
ஸோ இந்த புதன் கிழமையில பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் கண்டிப்பாக மிதுன ராசி பெண்களுக்கு வந்து சாரும் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ ஜென்ரலி இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் பலன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சின்ன அட்வைஸ் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஜென்ரலி அவங்களுக்கு வந்து ஒரு இருதர மனசு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு நல்ல விஷயம் வரும், வேண்டான்னு விட்டுருவாங்க.
ஓகே.
அது தப்பான ஒரு விஷயத்துல போய் விழுந்துருவாங்க.
ஓகே.
ஸோ டெசிஷன் எடுக்கும் பொழுது கொஞ்சம் இமோஷ்னலாக ஒரு புத்திக்கும் மனசுக்கும் இருக்கக்கூடிய போராட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, war between mind and heart.
ம். போராட்டம். ம். ம். ம்.
இதில் இந்த மிதுன ராசிக்கார பெண்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள்.
ஓகே. ம். ம்.
ரொம்ப எளிதில் அடுத்தவங்கள நம்புறது, நம்பி மோசம் போகிறது, இந்த மாதிரி.
ம். ம்.
ஸோ ஒரு காதல் திருமணமாக இருக்கட்டும், இல்லை காதல் விஷயமாக இருக்கட்டும், இவங்க கவனமாக இருக்கணும்.
ம் ம்
பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு 4 தடவைக்கு யோசிச்சுட்டு இவங்க முடிவெடுக்கிறது நல்லது.
ம்
வாழ்க்கையில் வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, அது திருமண விஷயமாக இருந்தாலுமே நிதானமாக யோசிச்சு ஒரு 4 பேர்கிட்ட கேட்குறதுல தப்பே இல்லை.
ம் ம்
ஸோ ஈகோவெல்லாம் விட்டுட்டு நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை மற்றவங்க கிட்டேயோ போய் அட்வைஸ் கேட்டுக்கிறது நல்லது.
ஓகே.
ஸோ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் பலன் கேட்டு நான் அட்வைஸாக சொல்லியிருக்கேன்.
ம் ஓகே.
இந்த வருடத்தில் அவங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட அவர் சொன்னார், தொழில் விஷயத்துல நமக்கு கொஞ்சம் 2ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கு, அதனால நம்ம வார்த்தைகளில் வந்து கவனமாக இருக்கணும்னு.
ம் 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 கவனம் வேணும். ம் ம்
நிச்சயமாக யார்கிட்ட நம்ம என்ன விஷயத்தை தனிப்பட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எப்படி பகிர்ந்துக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம் ம் ம்
ஸோ எல்லார்கிட்டையும் போய் பிரச்சனைகளை பேசி நீங்களே பிரச்சனையை வாங்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம்.
சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ம் ஓகே.
ஸோ பரிகாரமாக நான் சொல்ல விரும்புவது என்ன மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, உங்களுடைய மனசை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து ஒரு தியானம் பண்ணுறதோ இல்லை வந்து யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, எங்கேயாவது போய் அமைதியான ஒரு இடத்துல சூழ்நிலைகளில் உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டு உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது மிகச்சிறந்த ஒன்று.
ம் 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 ம்
ஸோ 2025 அது ஒரு டேக்லைனாக எடுத்து கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே ஓகே, எல்லாம் நல்லா இருக்கு. சொற்கள்லையும் மனக்கட்டுப்பாடும் ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக தேவை.
நல்ல விஷயம்தான். கார்த்திகேயன் சார், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்களை அடைய போறாங்க?
மிருகசீரிடத்துக்கு வந்து கலைகளின் மீது அதிக ஈர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். Latest camera, latest technology, latest electronic பொருட்கள் இதெல்லாம் வாங்கி அதில் ஆதாயம் அடைய வேண்டிய தருணங்கள். ஏன்னா அந்த உபகரணம்லாம் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் ஜெயிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் கை கொடுத்தாதான் ஒருத்தருக்கு வெற்றி. ஃபோனை வச்சு உலகத்துக்கே தன்னோட திறமையை வெளிக்காட்டினவங்கலாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மிருகசீரிடம் புது எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுதே இருக்கும். பெரிய டிஸ்கவுண்ட்லாம் அதில் கிடைக்கும். மிகப்பெரிய வரவேற்புகள். ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இஎம்ஐல கூட வாங்குற சான்சஸ்லாம் கிடைக்கிற அமைப்புங்கிறது உண்டு. யூடியூப்ஸ் ஆரம்பிக்கணும், கலைத்துறையில் வரணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு, சோசியல் மீடியாவில் பெரிய ஆளாக வரணுங்கிற எண்ணம் கொண்டவர்களுக்கெல்லாம் பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். திருவாதிரையில் இந்த தில்லு முள்ளு தில்லு முள்ளுங்கிறது கொஞ்சம் அம்பலமாகும். என்ன பண்ணணும், அதை மறுக்கக்கூடாது, ஒத்துக்கணும். அதாவது கணவனுக்கு தெரியாம மனைவியும் மனைவிக்கு தெரியாம கணவனும் சில வரவு செலவுகள் செய்துட்டு தான் இருப்பாங்க. ஆண் ஃப்ரெண்டுக்கு உதவி செஞ்சா மனைவிக்கு அது பிடிக்காது. ஆனா ஆண்களோட சுபாவம் அது கொடுக்கணும் அப்படின்னு. பெண் வந்து தன் தாய் வீட்டுக்கு சில உதவிகள் செய்தா எங்க அவர் தப்பா நினைச்சுப்பாரோ அப்படின்னு சில நியமனங்கள் அதான் இருந்து தான் ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைங்கிறது இந்த தடவை வரும். அந்த தில்லு முள்ளு அப்படிங்கிறது இருக்கும். அதுல அதை ஏத்துக்கிறது நல்லது. இல்ல இல்ல அது எப்படி உண்மை உண்மை பேச வேணாமா அப்படின்னா எல்லா இடங்களையும் உண்மை பேச முடியாது. 4 பேத்துக்கு நல்லது நடக்கணும்னா சில விஷயங்கள் தவறில்லை அப்படிங்கிறத திருவாதிரை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் எப்பவுமே கணவன் மனைவி உறவு இடையே ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை வச்சுக்கணும். என் கணவன்னு நினைச்சிட்டா எதுவுமே தவறு கிடையாது, என் மனைவின்னு நினைச்சிட்டா எந்த சொல்லுமே தவறு கிடையாது. கஷ்டம் வராதுங்கிறது வாழ்க்கை இல்லை, கண்டிப்பா வந்துதான் தீரும். ஆனா மொத்தமாவே இந்த 3 நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்குமே கங்க்ராச்சுலேஷன் சொல்ல வேண்டிய ஒரு டைம் பீரியட். புது பொருட்கள் சேரும். இல்லத்தரசிகளுக்கு washing machine, fridge, gas stove, என்ன எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல எது எது வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அடிச்சு நவுத்தி நொறுக்கி எடுக்கலாம். அதற்கான ஒரு டைம் பீரியட். அதே மாதிரி கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கும். ஐயா சொன்ன மாதிரி ராகு வந்தாலும் சரி, சனியா இருந்தாலும் சரி, ராகு வெளியில போனாலும் சனி 10ஆம் இடத்துக்கு போறார். எல்லாம் ஜோதிடத்துல ஐயோ பாவகிரகம், எனக்கு சனி வேணாம், எனக்கு ராகு வேணாம், எனக்கு கேது வேணாம், ஐயோ பயப்படுவாங்க. ஆனா 10ல் ஒரு பாவியேனும் இருப்பானாகில் அவன் கடல் கடந்து வாணிபம் செய்து உலகப்புகழ் வாழ்வாங்கு வாழ்வான். 10ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கணும். அப்ப பாவியும் ஜோதிடத்துல வேணுங்கிறது தான் ஜோதிடத்தோட கூற்று. பர்ஃபெக்டான ஸ்தானம், லாபஸ்தானமும் வேலை செய்யுது, தொழில் ஸ்தானமும் வேலை செய்யுது. உத்தியோகத்துல இருக்கிற இந்த 3 நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ் வரும். அவங்களுக்கு வராட்டி கூட அவங்களோட அன்புக்குரிய துணைக்கு வரும். அதுதான் அதுல பார்க்கக்கூடிய ஒரு ராஜயோகமா இருக்கும். யோகம் ஒண்ணுதான், அது யாரு மூலமா வேலை செய்யுது அப்படிங்கிறது தான்.
ஓகே, மிதுன ராசியை பொறுத்தளவில் ஒரு கலவையாக இருந்தாலுமே கூட நற்பலன்கள் தான் நிறையவே 3 பேருமே சொல்லியிருக்கீங்க.
இல்ல கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்ல
அந்த அளவில் ரொம்ப சந்தோஷம். கார்த்திகேயன் சார், நீங்களே சொல்லுங்க, மிதுன ராசிக்கு 100க்கு எத்தனை மதிப்பெண்கள்?
85 மதிப்பெண்கள் கொடுக்கலாம்.
சார் நீங்க சொல்லுங்க.
90 மதிப்பெண்கள் கொடுக்கலாம்.
அடேங்கப்பா. மேடம் நீங்க சொல்லுங்க.
நான் ரொம்பலாம் இல்லை sir, 80.
80. Oh, very good, very good. 80, 85, 90ங்கிறது ரொம்ப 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 நல்ல மதிப்பெண்கள் தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நிச்சயமாக மாறி நல்ல பலன்களை அடுத்த ஆண்டு அவங்க பெறப்போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2025.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா 24 month no cost EMI, 0 down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme mobiles contact 9858798587. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், 82 ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு 9360735592. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelter Coimbatore. Contact 8754023949.